கோலிவுட்டில் விவாகரத்து என்பது சமீப காலமாக அதிகளவில் அரங்கேறி வருகிறது. இசையமைப்பாளர் டி இமான் தன்னுடைய மனைவி மோனிகாவை விவாகரத்து செய்து பிரிந்த பின்னர் வேறொரு பெண்ணையும் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். இமானை தொடர்ந்து நடிகர் தனுஷ் தன்னுடைய விவாகரத்து முடிவை அறிவித்தார். நடிகர் rajinkanth இன் மகளான ஐஸ்வர்யாவை காதலித்து திருமணம் செய்து கொண்ட தனுஷ் அவருடனான 18 ஆண்டு சேர்ந்து வாழ்ந்த பின்னர் தன்னுடைய விவாகரத்து முடிவை அறிவித்து கோலிவுட் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தினார். அதன் பிறகு இயக்குனர் பாலாவும் தன்னுடைய மனைவி முத்துமலரை பிரிந்து விவாகரத்து செய்துவிட்டார். அண்மையில் இசையமைப்பாளர் ஜி.வி. பிரகாஷ்குமார் தன்னுடைய காதல் மனைவி சைந்தவியை விவாகரத்து செய்து பிரிவதாக அறிவித்தார். இப்படி கோலிவுட்டில் விவாகரத்து செய்திகள் தொடர்ந்து வெளிவந்த வண்ணம் இருந்த நிலையில் நேற்று மற்றும் ஒரு ஜோடி விவாகரத்து செய்ய முடிவு செய்துள்ளதாக கோலிவுட் வட்டாரத்தில் தகவல் ஒன்று கசிந்து காட்டுத்தீ போல் பரவி வருகிறது. அவர்கள்தான் jayam ravi மற்றும் ஆர்த்தியின் விவாகரத்து. இந்த விவாகரத்து சர்ச்சை குறித்து jayam ravi அமைதி காத்து வந்தாலும் அவரது மனைவி ஆர்த்தி தரமான பதிலடி கொடுத்திருக்கிறார். அதன்படி ஜெயம் படம் ரிலீஸ் ஆகி 21 ஆண்டுகள் ஆனது. அதனை குறிப்பிடும் விதமாக உருவாக்கப்பட்ட போஸ்டர் ஒன்றை தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். அதில் காதல் என்னும் வார்த்தை அது வார்த்தை அல்ல வாழ்க்கை என்று கேப்ஷனும் இடம்பெற்றுள்ளது. இதன் மூலம் தன்னை பற்றி விவாகரத்து சர்ச்சைக்கு தரமான பதிலடி கொடுத்திருக்கிறார் ஆர்த்தி.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.